அடுத்த வினாக்குள்ள போவோம். இருபதாவது வினா, உப்புக்களின் வெப்ப பிரிகையோட தொடர்புபட்ட வினா. உப்புக்களின் வெப்ப பிரிகையோட தொடர்புபட்ட வினா. பின்வருவனவற்றுள் வெப்ப பிரிகையின் போது என் டூ வாயு விளைவை கொடுப்பது. எஸ், இருபதாவது வினா. இது கேள்வியை பாருங்க, எல்லாமே அமோனியா உப்புக்களாக இருக்குது. அமோனியா உப்புக்களின் வெப்ப பிரிகின்ற பகுதி, அமோனியா உப்புக்களின் வெப்ப பிரிகின்ற பகுதி. பொதுவாக அனைத்து அமோனியா உப்புக்களும் அனைத்து அமோனியா உப்புக்களும் N H three சக அமிலம் பிரிகை அடை. N H three சக அமிலம் பிரிகை அடை. உதாரணமாக எடுத்தேன்னு சொன்னால் N H four C L எடுத்தேன்னு சொன்னால் N H four C L ஒரு அமோனியா உப்பு எடுத்தா அமோனியாவை எடுங்க, H C L என்ற அமிலம் வரும். இவ்வாறு இவ்வாறு அந்த அமோனியா உப்புல உள்ள அமிலத்தையும் அமோனியாவையும் வேறு பிரித்து எடுத்தீங்கன்னு சொன்னால் ஓகே. ஆகவே பொதுவாக அமோனியா உப்புக்கள் அமோனியா சக அமிலம் டி பிரிகை அடையும். அமோனியா சக அமிலம் டி பிரிகை அடையும். இவ்வாறு பிரிகை அடைந்த போதிலும் விதி விலக்குக்குரிய மூன்று பேர் இருக்கிறான். விதி விலக்கு மூன்று பேர் இருக்கிறான். விதி விலக்கு மூன்று பேர் இருக்கிறான். முதலாவது ஆள் யார் என்று சொன்னா N H four N O two. இரண்டாவது ஆள் யார் என்று சொன்னால் N H four N O three. மூன்றாவது ஆள் யார் என்று சொன்னால் N H four twice C R two O seven. இந்த மூன்று பேரும் விதிவிலக்குக்குரியார். இந்த மூன்று பேரும் விதி விலக்குக்கு உரிய ஆக்கள். விதி விலக்குக்கு உரிய ஆக்கள். இவங்களோட வெப்ப பிரிகை எழுதுறதும் கடினம் இல்லை. என்ன செய்யணும்? மேக்சிமம் நீரை வெளியெடுக்கணும். மேக்சிமம் நீரை வெளியெடுக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட்ல நீரை வெளியெடுக்கணும். H two ஓன்னு போடும். நாலு ஐதரசன் ரெண்டு ஆக்சிஜன் இருந்தா ரெண்டு நீரை எனக்கு வெளியெடுக்கும். நாலு ஐதரசன் ரெண்டு ஆக்சிஜன். ஆகவே மேக்சிமம் நீர் எடுத்தது. நாலு ஐதரசனை வெளியெடுத்துட்டேன், ரெண்டு ஆக்சிஜனை வெளியெடுத்துட்டேன். நாலு ஐதரசனை வெளியெடுத்துட்டேன், ரெண்டு ஆக்சிஜனை வெளியெடுத்துட்டேன். பேலன்ஸ் சீக்கிறது யாரு? ரெண்டு நைதரசன் மட்டும். ஆகவே ரெண்டு H two ஓஸ் ஆக என் டூ வரும்.
அதே மாதிரி இவருக்கும் மேக்சிமம் வெளியெடுங்க. நீர் மூலக்கூறு மேக்சிமம் நீர் மூலக்கூறை வெளியெடுக்கணும். நாலு ஐதரசன் ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது, ரெண்டு நீர் மூலக்கூறு எடுக்கு. நாலு ஐதரசனும் வெளியே வந்துரும். மூன்று ஆக்சிஜன்ல ரெண்டு ஆக்சிஜன் தான் வெளியே வந்திருக்குது, ஒரு ஆக்சிஜன் பேலன்ஸ். இப்ப ரெண்டு நைதரசனும் ஒரு ஆக்சிஜனும் பேலன்ஸ் இருக்குது. ஆகவே பிளஸ் என் டூ ஓன்னு வரப்போகுது. ரெண்டு நைதரசனும் ஒரு ஆக்சிஜன். ஓகே, அதன் பிறகு N H four two I C R two O seven க்கும் மேக்சிமம் நீரைத்தான் வெளியெடுக்கணும். மேக்சிமம் நீரைத்தான் வெளியெடுக்கணும். அதுக்கு முன்னுக்கு ஒரு வேலை செய்யணும். அதுக்கு முன்னுக்கு ஒரு வேலை செய்யணும். யாரு வேலை, என்ன வேலைன்னு சொன்னா ஃபர்ஸ்ட்ல சிஆர் டூ ஓ த்ரீய வெளியெடுக்கணும். சிஆர் டூ ஓ த்ரீய முதல்ல வெளியெடுத்துடணும். அதன் பிறகுதான் அதன் பிறகுதான் மேக்சிமம் நீர் எடுக்கணும். சிஆர் டூ ஓ த்ரீயை வெளியெடுத்த பிறகுதான் மேக்சிமம் நீர் எடுக்கணும். விசேடமாக சொல்றதா இருந்தா இந்த சிஆர் டூ ஓ த்ரீன்றது திண்மமாக காணப்படும். ஓகே, சிஆர் டூவை வெளியெடுத்துட்டேன், மூன்று ஆக்சிஜனை வெளியெடுத்துட்டேன்னு சொன்னா இன்னும் நாலு ஆக்சிஜன் பேலன்ஸ். இப்ப என்ன செய்யணும்? மேக்சிமம் நீர் மூலக்கூறை வெளியெடுக்கணும். ஹெச் டூ ஓவை வெளியெடுக்கணும். நாலு ஆக்சிஜன், நாரெண்டு எட்டு ஹைட்ரஜன் இருக்கு. நாலு ஆக்சிஜனும் எட்டு ஐதரசனும் இருக்குது. ஆகவே நாலு ஆக்சிஜன் எட்டு ஐதரசன் சொன்னால் நாலு மீள்கூறு நீர் மூலக்கூறுகளை எடுக்கிறது. இரு நாலு எட்டு, ஒரு நாள் நாலு. ஆகவே எட்டு ஐதரசனும் ஒரு எட்டு ஐதரசனும் நாலு ஆக்சிஜனும் வெளியெடுத்து எட்டு ஐதரசனையும் நாலு ஆக்சிஜனையும் வெளியெடுத்துட்டேன். பேலன்ஸ் யார் இருக்கிற? என் டூ மட்டும். ஆகவே பிளஸ் என் டூன்னு வரப்போ பிளஸ் என் டூன்னு வரப்போ எவ்வளவு தான் இருக்குது? அமோனியா உப்புக்களின் வெப்ப பிரிகை. ரைட், அப்ப அவதானிப்போம். முதலாவது சொல்றாங்க N H four C N H four B R N H four B R விதிவிலக்குல உள்ளாளா? இல்ல, விதிவிலக்குல உள்ளாள் இல்ல N H four B R. ஆகவே அமோனியாவை வெளியெடுங்க. என் ஹெச் த்ரீ எடுத்துட்டு H B R balance. ஆகவே அமோனியா சக H B R பிரிகையடையும் N H four B R. N H four N O two வெப்ப பிரிகை எழுதியாச்சு. ஆகவே என் டூ வாயுவை வெளிவிடுவாரு. அதன் பிறகு N H four two I C R two O seven வெப்ப பிரிகை எழுதியாச்சு. இவரும் என் டூ வாயுவை வெளியிடுறாரு. அதன் பிறகு N H four N O three our N டூவை வெளியிடுது? இல்ல, என் டூ ஓவை தான் வெளியிடுது. ஆகவே ஆன்சர் பி சின்னு வரும். ஆன்சர் பி சின்னு வரும். பி சி சரியானதுன்னு சொன்னா ஆன்சர் இரண்டாவது ஆன்சராக.
பிசி சரின்னு சொன்ன ஆன்சர் இரண்டாவது ஆன்சராக வரும். ரைட். ஆகவே அமோனியா உப்புக்களின் வெப்ப பிரிகை சம்பந்தமா இந்த கொஞ்சம் மட்டும் நீங்க தெரிஞ்சிருந்தால் தாராளம் போதுமா. அமோனியா உப்புக்களின் வெப்ப பிரிகை சம்பந்தமாக இந்த கொஞ்சம் மட்டும் நீங்க தெரிஞ்சிருந்தால் தாராளம் போதுமானதாக அமையும். Okay, right.